ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலே 20வது பாசுரம் சேவிக்கிறோம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொடையும் தந்து உன்மணாளனே இப்போனே எம்மை நீராட்டேனோர் எம்பாவாய். ஆய்ப்பாடி பெண்களான இவர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணனும் நப்பின்னையுமாக இந்த தம்பதிகள் இருவரும் இவாள்தான் உத்தேசியம் பிராபியங்கள் அடையப்பட வேண்டியவர்கள் என்பதனாலே இருவரையுமே இந்த பாடலினாலே எழுப்புகிறார்கள். முதலிலே எம்பெருமானை எழுப்பி பின்னாலே பிராட்டியை எழுப்புகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. முந்தைய பாசுரங்களில் தம்பதிகளை எழுப்ப முயன்றார்கள். ஆனால் அவர்கள் எழுந்து வரவில்லை, இவர்களை கடாட்சிக்கவில்லை. ஒருவேளை ஆசிரித்த லட்சணத்தில் சிந்தை கொண்டு முன்னால் இரவில் ரொம்ப நேரம் விழித்துக் கொண்டிருந்தானோ, அதனாலே விடுவதற்கு சற்று முன்னால் தான் விடிய தூங்க போனார்கள் போல் இருக்குது. அதனால் தான் இவர்கள் நாங்கள் திருப்பள்ளி பாடும்போது எழுந்திருக்கவில்லை என்று எண்ணினார்கள் இந்த பெண்கள். ஆனால் இப்போது தாங்கள் இதுவரை எழுந்து சொல்லி வந்த எதுவுமே அந்த தம்பதிகள் காதில் விழவில்லை என்று எண்ணி மறுபடியும் இந்த பாசுரத்தினாலே இன்னொரு முறை எழுப்பத் தொடங்குகிறார்கள். 33 அமரர்க்கு முன் சென்று என்கிறார். என்ன, தேவர்கள் அசுரர்கள் என்று கோஷ்டிகளாக பிரிந்து தர்மம் அதர்மம் பெறுகின்ற காலத்திலே அதர்மத்தினாலே நலியப்பெற்று தர்மம் எம்பெருமானிடம் ரட்சணம் வேண்டி நின்றதினாலே சரணாகத வசனான அந்த எம்பெருமான் தேவர்கள் கோஷ்டிக்கு முன்னதாக நின்றான். அவர்களுக்கெல்லாம் அபயப்பிரதானம் பண்ணினான். அசுரர்களை எல்லாம் ஜெயித்து தேவர்களை எல்லாம் ரட்சித்தான் எம்பெருமான். ஆகையினாலே முன் சென்று என்று சொன்னார்கள். இப்படி இந்த 30 கோடி தேவர்களான அந்த புண்ணியாத்மாக்கள் எல்லாரும் தங்கள் பெரும் புண்ணிய பலத்தினாலே தேவர்களாகி பிறந்தவர்கள். அவர்கள் அமரர்கள், மரணத்தை வென்றவர்கள், தெளிந்த வாடாத அறிவுள்ளவர்கள், கொஞ்சம் கூட குறையாத ஞானம் உடையவர்கள். அவர்களுக்கு ராட்சசாயிகளிடம் ஒரு சில கஷ்டங்கள் ஏற்படுவதற்கு முன்னே அவர்களுக்கும் உள்ள பிரகிருதி சம்பந்தத்தினாலே ஞான குறைவு ஏற்பட்டு அவர்கள் அதனாலே சிரமப்படுவதற்கு முன்னே எம்பெருமான் அவர்களுக்கு ரட்சணம் தருவதற்காக முன் சென்று வந்து இந்த ஞான குறைவினால் வரக்கூடிய பீதியை எல்லாம் கப்பம் என்ற, கப்பம் என்றால் கம்பம் என்று பொருள். அது கம்பம் என்பது நடுக்கம். அதனால் எந்த ஒரு நடுக்கமும் ஏற்படுவதற்கு முன்னாடியே அதை தவிர்த்து விட்டான். கப்பம் தவிர்க்கும் கலி, அதை தவிர்த்து விட்டானே என்று பெருமானை நோக்கி சொன்னார்கள். அவனை துயிலும்படியாக சொல்கிறார். கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் என்று சொன்னார்கள்.
அடுத்ததாக செப்பம் உடையாய் திரள் உடையாய் என்கிறார்கள். செப்பம் என்றதான ஆர்ஜவம் என்பதான நேர்மை உடையவன் எம்பெருமான். அவன் ஆசிரியர்கள் எல்லாம் தன்னை அடைந்து ஆனந்திப்பதில் எந்த வஞ்சனையும் இல்லாமல் எது வேணுமோ எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான், நேர்மையாக இருக்கிறான். அப்படிப்பட்டவன் அனாசிரிதர்களுக்கு துர்லபமாக இருக்கக்கூடியவன் அந்த எம்பெருமான். அப்படி செப்பமுடையாய் திரள் உடையாய். என்ன திரள் இவனுக்கு? அப்படிப்பட்டவன் எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் பெற்றுத்தரக்கூடிய திறனை உடையவனாக இருக்கிறான், திரள் உடையாய் என்கிறார்கள். இது மாத்திரமல்ல, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா என்கிறார்கள். அந்த ஆசிரித்த விரோதிகளாக உள்ளவர்களுக்கெல்லாம் நான் எண்ணின மாத்திரத்திலேயே நடுக்கத்தை கொடுக்கக்கூடியவர் அவர்கள் தான் செற்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நடுக்கத்தை கொடுக்கக்கூடியவனாய் இருக்கிறான். இந்த குணத்தினால் நமக்கெல்லாம் என்ன ஆகப் போகிறது என்றால், பெருமாள் நமக்கு பயத்தை போக்குவது மட்டுமன்றி அந்த பயத்துக்கு காரணமான துஷ்ட ஜனங்களாலே எல்லாவற்றையும் அவளெல்லாம் கொல்லக்கூடியவன் என்பது நமக்கு அறிய வேண்டும். அப்படிப்பட்ட அந்த சொரூப குணங்கள்லாம் உடைய எம்பெருமானே, நீ இந்த குணங்கள் எல்லாம் எங்களுக்கு காரியமாகும்படியாக நீ எழுந்திருக்க வேண்டும் என்று துயில வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். இப்போது பெருமாள் எந்தவித பதிலும் இல்லை. உடனே என்ன போகிறார்கள்? பிராட்டியிடமே திருப்பி போறாங்க. திருப்பி போய் பெரும் பிராட்டியிடமே பிரார்த்திக்கிறார்கள். செப்பென்ன மென்முலை செவ்வாய் திருமருங்குல் என்ற எம்பெருமானை பிரிய பொறுக்காதவையாலே அவனையே எல்லாம் அவனுக்கே எல்லாம் என்று எண்ணிய அப்படி வைராக்கியம் பக்தியுடைய நப்பின்னை பிராட்டியே, நீ எம்பெருமானோட எங்களுக்கு நீதான் பிராபியம், ஆகையினாலே நீதான் புருஷகாரம் பண்ணி எங்களை அவனிடம் சேர்க்க வேண்டும். அப்படிப்பட்டதான நங்கா என்கிறார். நப்பின்னை நங்கா என்று குணபர்ணி பரிபூர்ணமாக இருக்கிற நங்கா என்று சொல்கிறார்கள். திருவே என்பதனாலே இவள் தான் புருஷகாரம் போது எப்படி ஸ்ரீதேவி மாதிரி இவளும் அப்படி வல்லமை வாய்ந்தவள் புருஷகாரம் பண்ணுவதிலே அப்படி என்று சொல்கிறார்கள். உடனே நீ என்ன பண்ண வேண்டும்? நீ எழுந்து உக்கமும் தட்டொழியும் திருவே துயில என்றார்கள் அல்லவா? நீ எழுந்து என்ன பண்ண வேண்டும்? உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு என்கிறார்கள். நீ எம்பெருமானம் என்ன பண்ணணும்? நீ எழுந்து எங்களுக்கு உக்கம் தட்டொழின்னு உங்க கைங்கரியத்திலே எங்களுக்கு அகங்காரம் மமக்காரம் இல்லாமல் அப்படி சரூப ஞானம் எல்லாம் அறியப்படுமாக வந்து எல்லா ஞானத்தையும் கொடுத்து இப்போதே கொடுத்து உன் மணாளனையும் அவனை விட்டு இனியும் நாங்களும் பொறுக்க மாட்டார்கள், எங்களுக்கும் நீ கண்ணனை சம்ஸ்லேஷிக்க பண்ணும்படியாக நீதான் அனுகிரகம் பண்ண வேண்டும். எம்மை நீராட்டு என்பதனாலே கண்ணனுடைய சம்ஸ்லேஷத்திலே நாங்களும் நீராட வேண்டும் என்று கேட்டு பிரார்த்தனை பண்ணுகிறார்கள். பெருமாளை பிராட்டி மாற்றி மாற்றி பிரார்த்தனை பண்ணுகிறார்கள் இந்த பாசுரத்திலே.